தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் ஒன்னாம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் மூன்று ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். கும்பராசி அன்பர்களே, இதுவரை ஜென்ம சனியால் கஷ்டப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த மாதம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். எதையும் சமாளிக்கும் மன தைரியம் உண்டாகும். உங்கள் ராசியில் சனி இருப்பதனால் உடல் நலனில் அக்கறை காட்டுங்கள். கூட இருப்பவர்களே உங்களுக்கு குழி பறிப்பார்கள், கவனம் தேவை. எனவே யாரையும் நம்பாதீர்கள். மூன்றாம் இடத்தில் இருக்கும் செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் ஜெயமாக்குவார். சிறு தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சியால் வெற்றி காண்பீர்கள். வேலைக்கு முயற்சி செய்வோர், புதிய தொழில் தொடங்க நினைப்போர் இம்மாதம் அதற்கான வேலைகளை ஆரம்பிக்கலாம். முதலீடு அதிக அளவில் செய்ய வேண்டாம். அளவான முதலீடுகளால் பிரச்சனைகள் இருக்காது. செய்தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். இம்மாதம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. நான்காம் இடத்தில் இருக்கும் குரு மற்றும் சுக்கிரனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். தாயிடம் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். ஜென்மசனியால் மன அழுத்தம், சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். எனினும் எதையும் சமாளிக்கும் திறன் உண்டாகும்.
எட்டாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் ஏற்பட்ட அவமானம், கெட்ட பெயர், கடன் தொல்லை, பணப்பற்றாக்குறை எல்லாம் படிப்படியாக குறையும். சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருவதால் புத்திர பாக்கியம் உண்டாகும். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும். இம்மாதம் நிம்மதியான உறக்கத்தை தந்தருள்வார் குரு பகவான். இதுவரை நல்லது கெட்டது கலந்தே நடந்திருக்கும். இனி அதிகளவில் நல்லது நடக்க வாய்ப்புள்ளது. பண விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஜாமீன் போடுவதோ அடுத்தவருக்கு கடன் வாங்கி கொடுப்பதோ வேண்டாம். வியாபாரிகளை பொறுத்தவரை ஒரு விதமான மந்தத்தன்மை உண்டாகும். பயணம் சார்ந்த விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் சூழ்நிலைகள் அறிந்து முடிவெடுக்கவும். கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். ஒப்பந்தங்களை படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. இழுபறியான சில பணிகளை நுட்பமாக திட்டமிட்டு முடிப்பீர்கள். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபார ரீதியான பயணங்களால் லாபம் மேம்படும். மறைமுக போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். பணிபுரிவோர் இம்மாதம் துரிதத்துடன் செயல்படுவது உங்கள் மீதான நன்மதிப்பை உண்டாக்கும். மேல் அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதான மதிப்பு உயரும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். பணிகளில் விருப்பமான இடமாற்றம் கிடைக்கும். அலுவலகம் சார்ந்த பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். முதலீடு மற்றும் சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரை உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். மற்றவர்களின் ரசனை தன்மைகளை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகளில் சில நுட்பங்களும் மாறுபட்ட அனுபவங்களும் ஏற்படும். அரசு சார்ந்த அங்கீகாரங்கள் தாமதமாக கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். புதிய படைப்புகளை உருவாக்குவதில் சற்று ரகசியம் காப்பது நல்லது. பயணங்களின் மூலம் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அணுகுமுறையினால் வெற்றி அடைவீர்கள். சுயநலம் கலந்த பொதுநல செயல்களால் ஆதாயம் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். தொண்டர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். புதிய மனை சார்ந்த வாய்ப்புகள் அமையும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் சாதகமாக அமையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உண்டாகும். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்து வந்த கவனக்குறைவுகள் குறையும். எதிலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். ஆசிரியர்களின் பாராட்டுகள் உத்வேகத்தை ஏற்படுத்தும். உயர்நிலை கல்வியில் ஆலோசனை பெற்று முடிவு செய்யவும். நண்பர்களின் மறைமுக ஆதரவு கிடைக்கும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். அரசு உதவிகள் குறித்த வழிகாட்டுதல் கிடைக்கும். புதிய துறை சார்ந்த கல்வியும் அது சார்ந்த தேடல்களும் அதிகரிக்கும். இம்மாதம் மேலும் சிறப்பாக அமைய தினந்தோறும் விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகும். மனதளவில் புத்துணர்ச்சிகள் ஏற்படும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, இரண்டு வத்தல் மிளகாய், மூன்று கல் உப்பு, பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.